மேஷராசியை எடுத்துக்கொள்வோம். ராசியாதிபதி செவ்வாய் சொந்த வீட்டில் விருச்சிகத்தில் ஆட்சி. சூரியன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு விருச்சிகத்தில், அதுவும் குருவின் பார்வையில் சிவராஜ யோகமாக, குரு மங்கள யோகமாக முதல் பாலிலேயே மேஷராசி சிக்ஸ் அடிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இவ்வளவு நாள் நிறைய பிரச்சனைகள், நிறைய செலவுகள், கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி தொல்லை இதெல்லாம் இருந்து ஒவ்வொரு பக்கமும் நமக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்காதா, ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு எல்லாம் ஏங்கி கொண்டிருந்த மேஷராசிக்காரர்கள் இனிமேல் இவர்கள் போய் மற்றவர்களிடம் நிற்க வேண்டாம், மாறாக மற்றவர்கள் இவர்களிடம் வந்து நிற்பார்கள். சார், இந்த மதன கோபால யோகம் எனக்கு எட்டாம் இடம் மறைவு ஸ்தானத்தில் தானே வருகிறது அப்படின்னு சொன்னா, ஆறாம் பாவத்துக்கு அதிபதி எட்டாம் பாவத்தில் வரும் பொழுது அது விபரீத ராஜயோகம், திடீர் ராஜயோகம். சார், ஏதாவது ஜாக்பாட் கிடைக்குமா, லாட்ரி கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. ஆனா அதற்கு நிகரான ஒரு யோகம். வழக்கமா மேஷராசிக்காரங்க கோபப்படுவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் கண்டிப்பாக எடுபடாது. மாறாக உங்களது வார்த்தைகளில் நீங்கள் மற்றவர்களை சுண்டி இழுப்பீர்கள் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இது ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு ரெண்டு சுப கிரகங்களின் பார்வை அப்படிங்கிறதுனால பணம் அப்படிங்கிறது உங்களை நோக்கி வரும். அதாவது இது நாள் வரைக்கும் எனக்கு பேமெண்ட் வரல பிரதர் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த பணப்புழக்கம் கண்டிப்பாக ஏற்படும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை மாதம் பலன்கள் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். மேஷராசியை எடுத்துக்கொள்வோம். ராசியாதிபதி செவ்வாய் சொந்த வீட்டில் விருச்சிகத்தில் ஆட்சி. சூரியன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு விருச்சிகத்தில், அதுவும் குருவின் பார்வையில் சிவராஜ யோகமாக, குரு மங்கள யோகமாக முதல் பாலிலேயே மேஷராசி சிக்ஸ் அடிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இவ்வளவு நாள் நிறைய பிரச்சனைகள், நிறைய செலவுகள், கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி தொல்லை இதெல்லாம் இருந்து ஒவ்வொரு பக்கமும் நமக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்காதா, ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு எல்லாம் ஏங்கி கொண்டிருந்த மேஷராசிக்காரர்கள் இனிமேல் இவர்கள் போய் மற்றவர்களிடம் நிற்க வேண்டாம், மாறாக மற்றவர்கள் இவர்களிடம் வந்து நிற்பார்கள்.
இதே மாதம் இருபத்தி எட்டு பதினொன்னு செவ்வாய் என்ற கிரகம் இவர்களுக்கு தனுர்ராசி மண்டலத்தில் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. இப்போ பாக்கியம்னா என்ன? நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறது, இல்லைன்னா ஒரு லக்ஸரியான வாழ்க்கை, இல்லைன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு வெளிநாட்டு பயணம், ஒரு ஆன்மீக சுற்றுப்பயணம், இதெல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படின்னா அது நிதர்சனமான உண்மை. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய இதே செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னை பார்க்கிறார். அப்போ உங்க கால்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ உங்களது கால்களை, அதாவது பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது அதிகமான குழப்பம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களை நீங்கள் கொஞ்சம் பக்குவமா ஹேண்டில் பண்ணணும். ஏதாவது கொஞ்சம் நீங்க கூடுதலா பேசினா அவர்கள் கோபித்து கொண்டு வேலைக்கு வரமாட்டார்கள். சார், இப்பவே எங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள் வரமாட்டேங்கிறார்கள் என்று நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த செவ்வாய் சனி பார்வை அப்படிங்கிறது நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல் வராமல் பத்திரமாக பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். இதையும் தவிர உங்களுக்கு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி புதன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமுமே எட்டாம் இடத்தில் மதன கோபால யோகமாக வருகிறது. சார், இந்த மதன கோபால யோகம் எனக்கு எட்டாம் இடம் மறைவு ஸ்தானத்தில் தானே வருகிறது அப்படின்னு சொன்னா, ஆறாம் பாவத்துக்கு அதிபதி எட்டாம் பாவத்தில் வரும் பொழுது அது விபரீத ராஜயோகம், திடீர் ராஜயோகம். சார், ஏதாவது ஜாக்பாட் கிடைக்குமா, லாட்ரி கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. ஆனா அதற்கு நிகரான ஒரு யோகம், அதாவது நம்ம எதிர்பார்த்த இடத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக ஒரு பணம் கிடைக்கக்கூடியது, குறிப்பா பயணங்கள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு, லைஃப் பார்ட்னர் மூலமா நமக்கு ப்ளஸ் பாயிண்ட், அதாவது அவங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்கிறது, இல்லை அவங்க பேர்ல ஒரு பெரிய லோன் கிடைக்கிறது, திடீர்னு எதிர்பாராத சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே ஏற்படும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் நம்மளுடைய வாக்குல ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும். அதையும் தவிர மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். வழக்கமா மேஷராசிக்காரங்க கோபப்படுவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் கண்டிப்பாக எடுபடாது. மாறாக உங்களது வார்த்தைகளில் நீங்கள் மற்றவர்களை சுண்டி இழுப்பீர்கள் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இது ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு ரெண்டு சுப கிரகங்களின் பார்வை அப்படிங்கிறதுனால பணம் அப்படிங்கிறது உங்களை நோக்கி வரும். அதாவது இது நாள் வரைக்கும் எனக்கு பேமெண்ட் வரல பிரதர் அப்படின்னெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த பணப்புழக்கம் கண்டிப்பாக ஏற்படும். குறிப்பா ஆன்மீக பயணம், அதுவும் குலதெய்வ பயணம், இல்லைன்னா இஷ்ட தெய்வத்துக்கு உண்டான பயணத்தை நீங்கள் மேற்கொள்வீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமாக வரும். இதையும் தவிர இவர்களுடைய இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எங்கெங்கெல்லாம் பாதியில் நிற்கிறதோ, அதாவது நான் ஒரு இடம் வாங்கணும்னு விருப்பப்படுறேன், இல்லை நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அது பாதியில் நிற்கிது, அது முடியாமல் இருக்கு, இல்லை அந்த இடத்துக்கோ அந்த ஆஃபீஸுக்கோ ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி நிறைய நபர்களை, நிறைய வாடிக்கையாளர்களை எங்கள் பக்கம் ஈர்க்க வேண்டும் அப்படின்னெல்லாம் யாரெல்லாம் விருப்பப்படுகிறார்களோ அதிலெல்லாம் இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஜாக்பாட். மேலும் எங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கணும், இந்த வீட்டை வைத்து இதன் பொலிவை வைத்து சம்பந்திகளை நாம் இழுக்க வேண்டும் அப்படின்னெல்லாம் யாரெல்லாம் நினைக்கிறீர்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் சின்ன சின்ன ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வழக்கத்தை விட கூடுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களால் அதனை சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்றது தான் நிதர்சனமான உண்மை. குறிப்பாக வெளிநாட்டு பயணத்தை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு யார் விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு அந்த விசா கிடைக்கிறது, இல்லைன்னா அட்மிஷன் கிடைக்கிறது ஒரு படிப்புக்காக, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு ஃபேமிலியுடன் நீங்கள் ஷிஃப்ட் ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல யாருக்கெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு சில வெளியில சொல்லிக்க முடியாத பழக்க வழக்கங்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு சில அஃபேர்ஸு இதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறார்களோ, இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேதுங்கிற கிரகம் கத்திரிக்கோல் போட்டு வெட்டி விடுவார், சுருக்கி விடுவார். அப்போ குழந்தைகளுடைய விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமாக வரும். அவர்கள் சம்பந்தப்பட்ட வீண் செலவு இதெல்லாம் குறைந்து ஆக்கப்பூர்வமான நல்ல ஒரு ஃபவுண்டேஷனுக்கு உண்டான ஒரு அஸ்திவாரத்துக்கு உண்டான செலவாக, அது கல்வியாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் இல்லது உத்தியோகமாக இருந்தாலும் ஏற்படும் அப்படின்னு நிதர்சனமாக நம்மளால் சொல்ல முடியும். எட்டாம் இடத்தில் சூரியன் மறைந்தாலும் அது குருவின் பார்வையில் இருப்பதனால் குறிப்பாக இந்த government job, government orders, government placement இல்லை அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மேஷராசி சகோதரிகளாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா மன அழுத்தம், கணவனால் வரக்கூடிய அந்த டென்ஷன் எல்லாம் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு குறையும். ஏன்னா எட்டாம் இடத்திலிருந்து செவ்வாய் பாக்யஸ்தானத்துக்கு வருகிறது. அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். மேஷராசி வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு டெம்பிளுக்கு போகிறது, ப்ரேயர்ஸ் பண்ணுறது, உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வைத்தியத்தை மாற்றுவதன் மூலமாகவோ இல்லைன்னா ஒரு மாற்று சிகிச்சையின் மூலமாகவோ கண்டிப்பாக ஒரு பெட்டர்மெண்ட் வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இரவு நேரத்தில் நாம் தூங்கும் பொழுது நம்மை மேலும் மேலும் குழப்பிக் கொள்ளாமல் நாம் பார்த்துக்கணும். நடு வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள், குறிப்பா பெண்கள் மூலமாக சில ஆஃபர்ஸ் வரும். வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் குடும்பத்திலேயே கூட வயதில் மூத்த பெண்கள், அத்தை, சித்தி, மாமி, இந்த மாதிரி யாராவது ஏதாவது சில ஆப்ளிகேஷன்ஸ் கேட்பாங்க. சின்ன வயசு பிரதர், நாங்கெல்லாம் கட்டிலம் காளைகள் அப்படின்னு சொன்னால் சில வயதில் மூத்த பெண்கள் உங்களுக்கு ஏதாவது சில ப்ரொப்போசலோ இல்லை ஆப்ளிகேஷனோ கொடுப்பார்கள். தேவையில்லாத விஷயங்களை தலையில் போட்டுக்கொண்டு சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனம். இதெல்லாம் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தின் அமைப்பின் மூலம் வருகிறது. இதையும் தவிர இந்த கார்த்திகை மாதம், அதாவது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மேஷ ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிரதானமான ஒரு முருகன் கோயில்ல போய் நீங்கள் அர்ச்சனையோ அபிஷேகமோ அன்னதானமோ செய்வது புத்திசாலித்தனம். உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு தாறுமாறான லாபத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். என்ன பண்ணலாம் அப்படின்னா அதனை பத்திரமாக சேஃப்டி செய்து கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் உங்களை குழப்பிக் கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். Thank you friends.